ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ஏடிபிசி வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
மார்கழி மாசம்னாலே பீட மாசம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் சார் இந்த மார்கழி மாசம்னா இப்படி பயப்படுறாங்க?
மார்கழி மாதம் பீடை மாதம் அப்படிங்கிறது கிடையாது. பீடை பிணிகளை அகற்றக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் வந்துகிட்டு இருக்குது. மாதங்களிலேயே வந்து மார்கழி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமாக தமிழ் மாதம் பனிரெண்டு மாதங்கள் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட மார்கழி மாதத்துக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருந்துகிட்டு இருக்குது. மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் பண்ணக்கூடிய பிரார்த்தனைகள்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில மக்களுக்கு தேவையான ஆன்மீக நிகழ்ச்சிகள்லாம் வழங்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக இந்த மார்கழி மாதம்னாலே பீட மாதம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் வந்து குழந்தை பிறந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பிஃபோராகவே வந்து இன்ஜெக்ஷன்லாம் பண்ணி எடுத்துருவாங்க. ஏன் சார் இந்த மார்கழி மாசம்னா இப்படி பயப்படுறாங்க?
இல்லை, பொதுவாகவே மார்கழி மாதம் பீடை மாதம் அப்படிங்கிறது கிடையாது. பீடை பிணிகளை அகற்றக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் வந்துகிட்டு இருக்குது. மாதங்களிலேயே வந்து மார்கழி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமாக, தமிழ் மாதம் பனிரெண்டு மாதங்கள் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட மார்கழி மாதத்துக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருந்துகிட்டு இருக்குது. மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் பண்ணக்கூடிய பிரார்த்தனைகள், அதாவது பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது தினசரி காலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி இருக்கக்கூடிய அந்த கால நேரங்கள் பிரம்ம முகூர்த்தமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் ஒரு வருஷத்தில் வந்து மார்கழி மாதம் இருக்கக்கூடிய அந்த முப்பது நாட்களுமே தேவர்களுக்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரம்ம முகூர்த்தமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. பிரம்மன் அப்படிங்கிற நம்ம பிரம்மா பூமியை நோக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் வந்துட்டு இருக்குது. தெய்வ சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு மிகப்பெரிய உரிய மாதமாக, தெய்வாம்சம் பொருந்திய மாதமாக இந்த மார்கழி மாதம் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான மார்கழி மாதத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது பீடை இருக்குமோ அல்லது குழந்தைக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு சந்தேகமாக அல்லது குழப்பமாக இருந்துகிட்டு இருக்குது. மார்கழி மாதம் பிறக்கிற குழந்தைக்கு, மார்கழி மாதம் ஜனனமாகக்கூடிய குழந்தைக்கு வந்து தெய்வாம்சம் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும், தெய்வ அருள் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். இந்த உலகத்தில் எந்த நேரத்தில் எந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறந்தாலும் அதற்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டம் வரும். ஆனால் மார்கழி மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த கஷ்ட காலங்களை ஆன்மீக அருள் சம்பந்தப்பட்ட வகையில் அதிர்ஷ்ட காலங்களாக மாற்றக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது மறைக்க முடியாத உண்மை. நம்ம நிறைய பேர் மார்கழி மாதம் அப்படின்னாலே பயந்துக்கிறோம். மார்கழி மாதத்தில் மாதம் முழுவதுமே பூட்டி கிடக்கிற கோயிலில் கூட திறந்து வச்சு ஆறு கால பூஜை, ஒரு வேளை பூஜை பண்ண முடியாத திருக்கோயில்களில் ஆறு கால பூஜை பண்ணக்கூடிய அமைப்புகளையும் நம்ம சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட அந்த மார்கழி மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக மார்கழி மாதத்தில் பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு தடங்கள் கிடையாது. ஆனால் மார்கழி மாதத்தில் பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் எந்த மாதிரி இருந்துட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சொந்த வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மேன்மையை அந்த குழந்தை அடையும் அப்படிங்கிறது உண்மை. மார்கழி மாதம் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு கவலைப்பட வேண்டாம், அல்லது மார்கழி மாதம் குழந்தை பிறக்குது அப்படின்னு பயப்பட வேண்டாம். மார்கழி மாதமாகவே இருந்தால் கூட கடவுளுடைய அனுகிரகம், தாய் தந்தை பெத்தவங்க மற்றவங்க அப்படிங்கிறத விட ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு அனுகிரகம் அந்த குழந்தையுடைய ஆயுள் முழுவதும் பரிணமிக்கும் அப்படிங்கிறது மார்கழி மாதத்துடைய மிகப்பெரிய விதியாகவே இருந்துட்டு இருக்குது. அதனால் மார்கழி மாதம் குழந்தை பிறக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பிறக்கலாம். அதே மாதிரி மார்கழி மாதத்தில் வந்து எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலில் மணி சத்தம் கேட்டதுன்னு வைங்களே, கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிணிகள் நீங்கக்கூடிய, உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் ஓரளவு வந்து ஒழியக்கூடிய, கவலைகள் விலகக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை இந்த மார்கழி மாத மணி சத்தம் நித்தமும் கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
பதினாறு செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சிக்கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை.
சார், மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த தெய்வாம்சம் பொருந்தக்கூடிய எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ மற்ற குழந்தைகள் வந்து, அதாவது மற்ற மாதங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த குலதெய்வ விருட்சம் எந்த அளவுக்கு பயனளிக்கக்கூடியவை?
மார்கழி மாதம் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் கடவுளுடைய அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான, மாத சாஸ்திர ரீதியான மறுக்க முடியாத உண்மை. அதற்காக மற்ற மாதங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தெய்வ அனுகிரகம் கிடைக்காது அப்படின்னு பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக ஒரு குழந்தை எந்த மாதத்தில் பிறந்தாலும் இந்த உலகத்தில் எவ்வளவுதான் சொந்த உறவுகள் இருந்தாலும் அதற்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் கடைசி முழுவதும், அதாவது வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய வைராக்கியத்திற்கு மிகப்பெரிய வகையான அருள் கொடுக்கக்கூடிய உங்களுடைய சொந்த தெய்வமான குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய குல தெய்வம் உங்களுடைய வீட்டிலேயே குடியிருக்கக்கூடிய, எந்த குழந்தையாக இருந்தாலும் எந்த குடும்பமாக இருந்தாலும் ஒரு குடும்பத்தில் குலதெய்வம் வீட்டில் குடியிருக்கணும். நாம் குடியிருக்கக்கூடிய அந்த வீட்டில் உங்களுடைய குலதெய்வம் குடியிருக்கணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் சுத்த பத்தமாக குலதெய்வத்தினுடைய நாமாவளியை அடிக்கடி உச்சரிக்கணும். அப்படி உச்சரிக்கக்கூடிய நாம் வந்து நாம் உச்சரிக்கிறோமோ இல்லையோ, தேவையில்லாமல் டிவி பெட்டிகளில் வந்து தேவையில்லாத சப்தங்களும் தேவையில்லாத மரண ஓலங்களும் ஒழிச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். தேவையில்லாத அழுகை, தேவையில்லாத வார்த்தை, தேவையில்லாத துஷ்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரியான துஷ்ட வார்த்தைகளிலிருந்தும் கஷ்ட காலங்களிலிருந்தும் உங்களை காப்பாற்றி கரை சேர்த்து உங்களுடைய குடியிருக்கக்கூடிய வீட்டிலேயே உங்களுடைய குல தெய்வமும் குடியிருக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சத்தை இந்த குலதெய்வ விருட்சம் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை.
ஓகே சார், இந்த மார்கழி மாசத்தோட பயன் என்ன? குறிப்பாக வந்து மார்கழி மாசத்துல குழந்தை பிறந்தா எப்படி எந்த அளவுக்கு வந்து நன்மை பயக்கும்? குலதெய்வ விருட்சம் இதுல மற்ற ராசி, அதாவது மற்ற மாதங்கள்ல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பயனளிக்குமா? அதுக்கு என்ன பயன்கள் அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சிகள்லாம் நீங்க உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.